மகாவிஷ்ணுவின் அவதாரமான ராமன் காட்டில் முனிவர்களை சந்திப்பதும் அரக்கர்களை அழிப்பதும் தான் அவதார நோக்கம். தாயார் கைகேயி கானகம் செல்ல ஆணையிட்டதைத் தொடர்ந்து கௌசல்யா தேவியிடம் விடைபெற ராமன் அங்கு சென்றான். கௌசல்யா தேவி அப்பொழுதுதான் காலை வந்தனை வழிபாடுகளை செய்து கொண்டிருந்தாள். அத்தருணத்தில் மைந்தன் ராமன் அன்னையின் முன்னிலையில் வந்தான். மகிழ்வோடு மைந்தனை வரவேற்ற தாயிடம் ராமன் கைகேயி தந்தையிடம் கேட்ட இரண்டு வரங்களை பற்றி கூறினான். பரதன் அரசாள வேண்டும், தான் பதினான்கு வருடங்கள் காட்டிற்கு செல்ல வேண்டும் என்ற தந்தையின் வாக்கை காப்பாற்றும்படி உடனே காட்டிற்கு போக வேண்டும் என்ற விவரத்தையும் கூறினான். இதனை கேட்ட கௌசல்யா தேவி வேரற்ற மரம் போல மயங்கி விழுந்தாள். பின்பு எழுந்து, ராமா, என் உயிரே, உன்னை விட்டு பிரிந்தால் நான் உயிர் துறப்பேன். உனக்கு போக வேண்டிய நிர்பந்தம் உண்டென்றால் கன்றினுக்கு பின்னே பரிந்து கொண்டு பசு போவது போன்று நானும் உன் பின்னால் வருவேன். உன்னை பார்க்காமல் எனக்கு ஒரு நாளும் இருக்க முடியாது என்று கௌசல்யா தேவி கண்ணீரோடு மொழிந்தாள். இப்போது லட்சுமணனுக்கு தமையனிடம் எதிர்த்து பேசும் சக்தி வந்தது. அண்ணா, வயதான தந்தையார் கூறுவதை நீங்கள் பொருட்படுத்த வேண்டாம். பட்டாபிஷேகத்திற்கு தடையாயிருக்கும் அனைவரையும் நான் மாய்த்து தள்ளிவிட்டு தங்களை சிம்மாசனத்தில் அமர்த்துவேன். அதற்கு அனுமதி தாருங்கள் என்று வேண்டி நின்றான். அமைதியாக இதனையெல்லாம் கேட்ட ராமன், லட்சுமணா, சினம் மனிதனுக்கு சத்ரு. கோபம் உனது கண்ணை மறைத்திருக்கிறது. தந்தையார் தான் கொடுத்த வாக்கிற்கு கட்டுப்பட்டவர். அவர் சத்தியத்திலிருந்து மாற முடியாத சூழலில் உள்ளார். அதனால் அவர் மேல் கோபப்படாமல் நான் வனவாசம் போக வேண்டிய வேலைகளை கவனி என்று கூறிவிட்டு, தாயே, தந்தையை நீங்கள்தான் ஆதரவாக அருகிலிருந்து பார்த்து கொள்ள வேண்டும் என்று கூறி தாயை வணங்கி தாயிடம் விடைபெற்று அங்கிருந்து சீதையின் அரண்மனைக்கு சென்றார். ராமனை கண்டு மகிழ்ச்சியுடன் ஓடி வந்த சீதை ராமனின் முகம் கண்டு குறிப்பறிந்து, வெண்குடை எங்கே, பாடகர்கள் எங்கே, ஓதுவார்கள் எங்கே, ராஜ ரீதியும் ராஜ கோலமும் எங்கே என்று பல வினாக்களை எழுப்பினாள். அதற்கு ராமன், என் தந்தை கொடுத்திருந்த வரத்தின்படி நான் இப்போது கானகம் செல்லப் போகிறேன். உன்னிடம் விடைபெறவே வந்தேன் என்று எடுத்துரைத்தான். நல்ல ஒரு கணவனுக்கு நலனே வாய்க்கட்டும் அல்லது கேடே வாய்க்கட்டும், அவை யாவிலும் பங்கு கொள்பவளே மனைவி. தாங்கள் எங்கிருக்கிறீர்களோ அங்குதான் நானும் வாழ்வேன். தாங்கள் இல்லாமல் நான் உயிர் வாழப் போவதில்லை என்று பிடிவாதமாக கூறிவிட்டாள் சீதை.
அப்போது லட்சுமணன், உங்கள் இருவருக்கும் பணிவிடை செய்வதும் காவல் இருப்பதும் காய் கனி கிழங்கு போன்ற உணவு வகைகளை எடுத்து தருவதும் என்னுடைய கடமையாகும். நான் உங்களை பிரிந்து ஒருபோதும் இருந்ததில்லை. ஆதலால் தாங்கள் என்னையும் அழைத்து செல்ல வேண்டும். தாங்கள் இல்லாமல் ஒரு நொடி பொழுதும் என்னால் உயிர் வாழ முடியாது என்று இயம்பிவிட்டு புறப்படுவதற்கு ஆயத்தமானான் லட்சுமணன். சீதை தன்னிடமுள்ள உடைமைகளையெல்லாம் அனைவருக்கும் தானமாக கொடுத்தாள். ராமனும் தன்னிடமுள்ள ஆபரணங்களையும் விலை உயர்ந்த பொருள்களையும் ஏழை எளியவர்களுக்கு தானமாக கொடுத்துவிட்டு குலகுருவான வசிஷ்ட முனிவரையும் தந்தையாரையும் தாய்மார்களையும் வணங்கிவிட்டு மூவரும் மர உரி அணிந்து அரண்மனையிலிருந்து புறப்பட்டனர். புறப்படும் போது லட்சுமணனின் தாயார் சுமித்ரா தேவி லட்சுமணனிடம், வனத்தில் வாழ்ந்திருக்கும் காலமெல்லாம் ராமனை தந்தையாகவும் சீதையை என்னைப் போல் தாயாகவும் போற்றி காடினை அயோத்தியாகவும் கருதி அவர்களுக்கு பணிவிடை புரிந்து வருவாயாக என்று வாழ்த்தி அனுப்பினார். வீதியில் அவர்கள் புறப்பட்டு செல்லும் வழியெங்கும் நின்ற மக்கள் ஓவென்று அழுது கொண்டு ரதத்தின் பின்னால் ஓடி வந்தார்கள். ராமன் எங்கிருக்கிறானோ அங்கேதான் நாங்களும் இருப்போம் என்று பிடிவாதமாக எவ்வளவு சொல்லியும் திரும்பி போகாமல் பின்னால் வந்து கொண்டிருந்தனர். அன்றிரவு தமசா நதிக்கரையில் அனைவரும் தங்கினர். பிரஜைகள் அனைவரும் தூங்கும் தருவாயில் ராமன் அவர்கள் அறியாமல் அங்கிருந்து புறப்பட்டு கங்கா நதிக்கரையில் வந்து சேர்ந்தார். பின்பு சுமந்திரனுக்கு விடை கொடுத்து அனுப்பினார். தேம்பி தேம்பி அழுத சுமந்திரன் ராமனை பிரிய மனமில்லாமல் மிகுந்த வருத்தத்துடன் அங்கிருந்து திரும்பினான். மறுநாள் கண் விழித்த மக்களும் ராமனை காணாததால் அயோத்தி திரும்பினர். தசரதர் கைகேயியின் அரண்மனையில் இருக்க விரும்பாமல் கௌசல்யாவின் அரண்மனைக்கு வந்து சேர்ந்து படுக்கையில் விழுந்தார். அங்கு கங்கை கரையில் ராமனை குகன் என்ற மானுடன் சந்தித்தான். அவன்தான் அப்பகுதிக்கு அதிபதி. அவன் அன்போடு ராமனை வரவேற்று உணவளித்தான். தன்னோடு பதினான்கு வருடங்கள் தங்கியிருக்கும்படி வேண்டிக் கொண்டான். குகன் அளித்த அறுசுவை உணவை ஒதுக்கிவிட்டு கனிவர்க்கங்களை மட்டும் குகனிடமிருந்து ஏற்றுக்கொண்டார். அன்று இரவு ராமனும் சீதையும் தரையில் படுத்து தூங்கினர். லட்சுமணனும் குகனும் உறங்காமல் ராமனின் மகிமைகளை உரையாடிக் கொண்டிருந்தனர். அடுத்த நாள் கங்காஸ்நானம் வழிபாடு முதலிய ஆசார அனுஷ்டானங்களை முடித்துவிட்டு அங்கிருந்து படகில் மறுகரைக்கு வந்தனர்.
குகனிடம் திரும்பும்படி ராமன் வேண்டினான். நீ என் சகோதரன் ஆகிவிட்டாய், நாங்கள் நால்வரல்ல, நாம் இப்போது ஐவரானோம் என்று குகனை அணைத்து விடை கொடுத்தார். லட்சுமணனையும் அயோத்தி திரும்ப கோரினார். ஆனால் இலக்குவன் அதை மறுத்துவிட்டான். குகன் கண்ணீரோடு அங்கிருந்து திரும்பினான். ராமன் பரத்வாஜ முனிவரின் ஆசிரமத்தை நோக்கி யாத்திரை கிளம்பினான். பரத்வாஜ முனிவரின் ஆசிரமத்தை அடைந்த அவர்களை முனிவர் பக்தியோடு வரவேற்றார். ராமன் மகாவிஷ்ணுவின் அவதாரம் என்பதை முனிவர் அறிந்திருந்தார். சகல மரியாதையையும் அந்த வயோதிக முனிவர் அவர்களிடம் காட்டினார். சிறிது நாட்கள் தங்கும்படி வேண்டினார். சிறிது நாட்கள் தங்கிய பின் மூவரும் அங்கிருந்து கிளம்பி சித்திரகூட பிரதேசத்தை அடைந்தனர். அது ஒரு அடர்ந்த காடு. மரம் செடி கொடிகள் பசுமை நிறைந்திருந்தன. சிற்றோடைகளும் நதிகளும் பாய்ந்தன. பறவைகளின் இன்னிசை மகிழ்ச்சி அளித்தது. மான்களும் யானைகளும் கண்ணுக்கு இனிமை அளித்தன. இப்படி அவர்கள் மகிழ்ச்சியுடன் அங்கிருக்கும் வேளையில் எதிர்பாராத ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதை அடுத்த பகுதியில் கூறுகிறேன். இத்துடன் அயோத்தியா காண்டம் பகுதி ரெண்டை முடித்துக் கொள்கிறேன். நீங்களும் என்னுடன் பயணியுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். என் நன்றி. தொடரும்.